السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العلي العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பது, கற்றுக்கொள்வது என்பது அது மிகவும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது. திருக்குரானை துவங்குகிற ரப்புல் ஆலமீன் இக்ரா, நீங்கள் படியுங்கள் என்றுதான் துவங்குகிறான். திருக்குரானுடைய முதல் வசனமே அப்படித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக், படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பெயர் கொண்டு நீங்கள் படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள், செய்திகளை தெரிந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இந்த உம்மத்திற்கு அனுப்பப்பட்டதெல்லாம் ஒரு ஆசிரியராகத்தான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். நல்ல விஷயங்களை கற்றுத்தர வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பணியோடு நான் இந்த உம்மத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கல்வி என்பது மிக முக்கியமானது என்பதை திருக்குரான் மிக தெல்ல தெளிவாக சொல்லி காண்பிக்கிறது. ஒரு மனிதர் மார்க்க கல்வியில் ஈடுபடுகிற காலமெல்லாம் அவர் சுவனத்தினுடைய வழியை தேர்ந்தெடுத்து அந்த வழியிலேயே இருக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். மார்க்க கல்வியை தேடி ஒரு மனிதர் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அதற்காக சில ஆண்டுகளை ஒதுக்குகிறார், சில தியாகங்களை செய்கிறார், சில உறவுகளை பிரிந்து வாடுகிறார், அந்த கஷ்டத்தை அவர் சுமந்து கொள்கிறார். இப்படி இருக்கிற போது அவர் எதற்காக இதையெல்லாம் செய்தார்? மார்க்க கல்விக்காக செய்தார் என்று சொன்னால் அவர் சுவனத்தினுடைய பாதையை தேர்ந்தெடுத்து விட்டார்.
சுவனம் அவரை தேடுகிற அளவுக்குண்டான நன்மையை இவர் செய்து கொண்டிருக்கிறார் என்கிற கருத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஒரு மனிதர் மார்க்க கல்வியை படிக்கிறார் என்றால் மலக்குமார்கள் அவருக்காக தங்களுடைய இறக்கைகளை விரிக்கிறார்கள். மலக்குமார்களுக்கு மிகவும் பிரியமான ஒன்று ஒரு மனிதர் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது. அந்த மனிதருக்காக உலகத்தினுடைய பல்வேறு வகையான படைப்பினங்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கடலில் இருக்கக்கூடிய மீன்களும் கூட மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதருக்காக, ஒரு சிறுவருக்காக இஸ்திக்ஃபார் செய்கிறது, பாவ மன்னிப்பு தேடுகிறது. இந்த மனிதரை நீ மன்னிப்பாயாக என்று முகத்தையே பார்க்காத உயிரினங்கள், படைப்பினங்கள் ஒரு மனிதருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறது என்றால் அது மார்க்க கல்வியை கற்கக்கூடிய ஒரு மனிதருக்காகத்தான், ஒரு சிறுவருக்காகத்தான் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறார்கள். நாயகமே, நான் மார்க்கம் சம்பந்தப்பட்ட கல்வியை கற்பதற்கு ஆசைப்படுகிறேன். சட்டத்திட்டங்களை, ஷரியத்தினுடைய மிக முக்கியமான சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்றால் இப்போது நீங்கள் முன் வந்து விட்டீர்கள். கல்விக்கு வயது இல்லை என்று கல்வியை தேடி நீங்கள் வந்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்காக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா தரக்கூடிய சன்மானம் என்ன? மலக்குமார்கள் முதலாவதாக உங்களை தங்களுடைய இறக்கைகளால் மூடிக்கொள்கிறார்கள். ஏனென்றால் இது ரொம்பவும் பிடித்தமான விஷயம் மலக்குமார்களுக்கு. குர்ஆன் ஹதீஸை, மார்க்கத்தினுடைய சட்டங்களை தெரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிற நபருக்காக மலக்குமார்கள் தங்களுடைய இறக்கைகளை விரித்துக் கொள்கிறார்கள். மின் முஹப்பத்திஹிம் லிமா யத்லுப். ஏன் இப்படி அவங்க செய்யறாங்கன்னா அது அவர்களுக்கு ரொம்பவும் பிடித்தமானது. மின் முஹப்பத்திஹிம், அது அவர்களுடைய பிரியத்தில் உள்ளது என்பதால் இதை அவர்கள் செய்கிறார்கள் என்று சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே மார்க்க கல்வி என்பது மிக முக்கியமானது. ஒரு அழியா செல்வம் என்று சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் பொருளாதாரம் நமக்கு வந்து போகலாம், ஆனால் மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால் அது ஈருலகிலேயும் பயன் தரக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு அழியா செல்வமாக இருக்கிறது. அது இந்த உலகத்தில் மட்டுமல்லாமல் நாளை மறுமையிலேயும் நமக்கு அது பலன் தரக்கூடிய மிக பெரும் சன்மானமாக இருக்கிறது. யாரை தேர்ந்தெடுக்கிறானோ, இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு யாரை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுக்கிறானோ நிச்சயமாக அவர்கள் பாக்கியசாலிகள் என்பதில் சந்தேகமில்லை. அவர்கள் மலக்குமார்களுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடியவர்கள், மிக பெரும் அந்தஸ்திற்கு சொந்தக்காரர்கள். அவர்களை அல்லாஹு தாலா தயார்படுத்தி விட்டான் என்பதற்கு அவர்கள் மார்க்க கல்வியை கற்கிறார்கள் என்பதே மிக பெரும் அடையாளமாக, ஆதாரமாக இருக்கிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
குர்ஆனில் அல்லாஹ் கேட்கிறான், குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாக முடியுமா நாயகமே? ஒரு மனிதர் கல்வி கற்றிருக்கிறார், இன்னொரு மனிதர் கல்வி கற்கவில்லை, இருவரும் சமமாக முடியுமா? நிச்சயமாக சமமாக முடியாது என்று திருக்குரானுடைய வசனம் பேசுகிறது. ஒரு மனிதர் குர்ஆன் ஓத தெரிந்திருக்கிறார், இன்னொரு மனிதர் குர்ஆன் ஓத தெரியவில்லை. ஆனால் குர்ஆன் எப்படி ஓதுவது என்பதனுடைய வழிமுறைகள் தங்களுடைய மொழியால், உதாரணத்திற்கு தமிழிலே அதை எப்படி வாசிப்பது என்பதை கீழே எழுதியிருப்பார்கள். தமிழ் குர்ஆன், தமிழ் யாசின் என்பது போன்ற எழுத்துக்களை எழுதியிருப்பார்கள் நம்முடைய மொழியிலேயே. இவரும் அதே போலத்தான் ஓதுவார், அவரும் அதையே தான் ஓதுவார். யாசீன் என்று ஓதினால் இருவருடைய உச்சரிப்பும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் இருவரும் சமமாவார்களா? இவர் குர்ஆன் ஓத கற்றிருக்கிறார், இவர் குர்ஆன் ஓத கற்கவில்லை, ஆனால் தன்னுடைய மொழியால் அதை ஓதுகிறார். இரு நன்மையும் ஒரே மாதிரி ஆகுமா என்று கேட்டால் நிச்சயம் ஆகாது. இவர் கற்றிருக்கிறார், இவர் எப்படி ஓத வேண்டும் என்பதை கற்கவில்லை என்கிற போது நிச்சயமாக சமமாக மாட்டார்கள். குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன் வல்லதீன லா யஅலமூன். நன்மைகளில் நிச்சயமாக ஒருபோதும் இருவரும் சமமாக மாட்டார்கள் என்பதுதான் யதார்த்தம். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களே, ஒரு மனிதர் திக்கி திக்கி சிரமப்பட்டு ஓதினால் சரளமாக ஓதக்கூடிய மனிதனுடைய நன்மையை விட இருமடங்கு நன்மையை அவர் பெறுவார் என்றால் அது ஒரு ஊக்கப்படுத்துவதற்காக சொன்னது. ஒருபோதும் அப்படி யாருமே தயங்கி நின்று விடக்கூடாது. நான் திக்கி திக்கி ஓதுகிறேன், என்னால் ஓத முடியவில்லை, அதனால் நான் அப்படியே விட்டு விடுகிறேன் என்று நீங்கள் மனதுடைந்து விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்னார்கள். உங்களுக்கு இரு மடங்கு நன்மை இருக்கு, சிரமப்படுறீங்கல்ல, முயற்சி செய்றீங்கல்ல, அதற்காக அல்லாஹ் தஆலா இரு மடங்கு நன்மையை தருகிறான் என்று ஊக்கப்படுத்துகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே வேளையில் அப்படி சிரமப்படாமல் ஓதுவதற்குண்டான கல்வியை, முயற்சியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சரளமாக ஓதுவதற்குண்டான முயற்சியை நாம் இடைவிடாது முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி சரளமாக நாம் ஓத முயற்சி செய்துவிட்டால், ஆரம்பித்து விட்டால் அதனுடைய நன்மைகள் பன்மடங்காக மாறிவிடுகிறது என்பதில் சந்தேகமில்லை. ஒரு மனிதர் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதினால் ஒரு எழுத்திற்கு பகரமாக 10 நன்மைகளை அல்லாஹ் தருகிறான். அலிஃப்லாம் மீம் என்று ஒரு மனிதர் ஓதினால் அவர் 30 நன்மைகளை பெறுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக குர்ஆன் ஓதக்கூடிய மனிதனுடைய நன்மைகள் குறித்து விவரித்து பேசினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே ஒரு மனிதர் கல்வி கற்கிறார், இன்னொரு மனிதர் கல்வி கல்லாமல் இருக்கிறார் என்றால் இருவரும் நிச்சயமாக சமமாக முடியாது என்பதில் கல்வி கற்பதினுடைய சிறப்புகள் குறித்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அபூதர்ரே, நீங்கள் குர்ஆனுடைய வசனங்களை கற்றுக்கொள்ளுங்கள். குர்ஆனுடைய எப்படி ஓத வேண்டும், அதை எப்படி அழகிய குரலில் ஓத வேண்டும், அதை எப்படி முறைப்படி ஓத வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். அதனுடைய விளக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒரு மனிதர் ஒரு குர்ஆனுடைய வசனத்தை கற்றுக்கொள்வதில் முயற்சி செய்கிறார் என்றால், இன்னொரு ஒரு மனிதர் 100 ரக்காத் நஃபில் தொழுகிறார் என்றால், இவரை விட, தொழக்கூடிய மனிதரை விட ஒரு குர்ஆனுடைய வசனத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர் அதிக நன்மைகளை பெறுகிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம் என்ன? 100 ரக்காத் தொழுகிறாரு, ஆனால் அவர் சட்டத்திட்டங்களை தெரியாமல் தொழுகிறார், தொழுகையினுடைய முறைகள் தெரியாமல் தொழுகிறார், தொழுகையினுடைய மிக முக்கியமான ஃபர்து என்ன என்பதை தெரியாமல் தொழுகிறார் என்றால் அவர் சரிவர அதை செய்ய மாட்டார், குறையோடு அதை நிறைவேற்றுவார். குறையோடு நிறைவேற்றப்படுகிற 100 ரக்காத்துகளை விட ஒரு தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டு குர்ஆனுடைய வசனங்களை சரியாக ஓதுகிற முறைகளை தெரிந்து கொண்டு 2 ரக்காத் தொழக்கூடிய மனிதர் இருக்கிறாரே, அவரை விட அதிகமான நன்மைகளை இவர் பெறுகிறார் என்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே குறிப்பிட்டார்கள். புரிகிறதா? நாம் ஒரு சட்டத்தை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்றால், மார்க்க சட்டங்களை நாம் முயற்சி செய்கிறோம் என்றால், அதற்காக அல்லாஹ் தஆலா பல்வேறு நன்மைகளை நமக்கு தருகிறான். மற்றும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஜிஹாது செய்கிறார், அவரை விட, அந்த நன்மையை விட ஒரு மனிதர் குர்ஆனுடைய வசனங்களை தெரிந்து கொள்கிற ஒரு மனிதர் இருக்கிறாரே, அதற்காக முயற்சி செய்கிற நன்மையை பெற்று விடுகிறார், ஜிஹாதினுடைய நன்மையை விட அதிகமான நன்மைகளை பெற்று விடுகிறார் என்றும் சில ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. இப்படி ஏராளமான செய்திகள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய மனிதருக்கு உண்டு, சோபனம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். உண்மை அதுதான். நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்கிற போது மார்க்க கல்வியில் தேர்ந்தவர்களாக வளர்ப்பது என்பது மிக முக்கியமான கடமை. நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய மிக முக்கியமானது குர்ஆன் ஓத தெரிந்திருக்க வேண்டும். முதலாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை அவர்களுக்கு சொல்லி தந்திருக்க வேண்டும். நபி அவர்களை பிரியப்பட வேண்டும். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிக்கப்படுகிற மனிதராக இருக்க வேண்டும், முதல் மனிதராக இருக்கணும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரை நீங்கள் நேசிக்கிறீர்களோ அவரோடு நீங்கள் நாளை உங்களுக்கு மறுமை உண்டு என்றார்கள். இன்றைக்கு சில கதாநாயகர்களை நாம் நேசிக்கிறோம் என்றால் அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களோடு தான் நாளை நம்முடைய மறுமை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய பிரியம் என்பது யாரின் மீது இருக்கிறது? யாரை நாம் பிரியப்படுகிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை, அவர்களை ஒரு மனிதர் பிரியப்பட்டார் என்று சொன்னால் அவரை போல நடக்க வேண்டும், அவரை போல என்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும், மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார் என்றால் அவர் போய் சென்றடைகிற இடம் சுவனமாகத்தான் இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் சொல்லித்தர வேண்டிய மிக முக்கியமானது குர்ஆன் ஓத கற்றுக் கொடுப்பது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது முஹப்பத்தை சொல்லித் தருவது, இன்னும் நாம் எப்படி துவா செய்ய வேண்டும் என்கிற அந்த முறைகள். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதர் வஃபாத்தாகிவிட்டால் பிள்ளையினுடைய துவா என்பது தொடர்ந்து அவருடைய கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் என்றார்கள். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி நமக்கு துவா செய்யணுங்கிறது கூட சொல்லித் தரலனா, உலகத்தினுடைய அத்தனை பாக்கியங்களையும் நாம் தந்தவர்களாக இருக்க வேண்டும் என்றால் மார்க்க கல்வி அவர்களுக்கு கற்றுத் தந்திருக்க வேண்டும். எப்படி ஜனாசா தொழ வைக்கணும் அடிப்படையில அவர்களுக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டுமா இல்லையா? நீ எனக்கு ஜனாசா தொழ வைக்க வேண்டும் அப்படி என்றால் அதற்குண்டான முறைகளை அவர்கள் கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி தந்திருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு எவ்வாறு துவா செய்ய வேண்டும் என்கிற அந்த முறைகளை அவர்கள் கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி தந்திருக்க வேண்டுமா இல்லையா? அந்த ஹதீசுகள் எல்லாம் நமக்கு எடுத்து சொல்வது நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்ய வேண்டும், நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதால் இது போன்ற விஷயங்களை அத்தியாவசியமாக அடிப்படையில் எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு போதித்தே தீர வேண்டும் என்கிற விஷயத்தை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தர வேண்டிய மிக முக்கியமானது மார்க்க கல்வி. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபா மரணப்படுக்கையில் இருக்கிறார். பார்ப்பதற்கு அரசர் நிசாம் வருகிறார். வந்த அரசர் நிசாம் கேட்கிறார், இவ்வளவு காலம் ஆட்சி செஞ்சீங்க, அதிகாரம்லாம் இருந்தீங்க, பொருளாதாரத்தில் மேம்பட்டவராக இருந்தீர்கள், ஆனா உங்க பிள்ளைகளை ஏழையா விட்டுட்டு போறீங்களே, எதுவுமே கொடுக்காம போறீங்களே. உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னார், இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல, என்னுடைய பிள்ளைகளுக்கு எதை தர வேண்டுமோ அதை தந்திருக்கிறேன். பொருளாதாரத்தை கொடுக்காவிட்டாலும் பணத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு தராவிட்டாலும் எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பதை சொல்லி தந்திருக்கிறேன், அந்த கல்வியை சொல்லி தந்திருக்கிறேன். ஹலாலான விதத்தில் சம்பாதிக்க வேண்டும், ஒருபோதும் எவ்வளவு சிரமப்பட்டாலும் ஹராமை மட்டும் நீ தொட்டுவிடக் கூடாது, ஹலாலை விட்டுவிடக் கூடாது என்பது போன்ற விஷயங்களை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சொல்லி தந்திருக்கிறேன். ஒருபோதும் அவர்கள் தங்களுடைய நேரிய வழியை விட்டும் பிசக மாட்டார்கள் என்று உமர் இப்னு அப்துல் அசீஸ் சொன்னார். வரலாறும் அப்படித்தான் ஆனது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்களுடைய பிள்ளைகள் மிக பெரும் செல்வந்தர்களாக ஆனார்கள். கேள்வி கேட்ட அரசர் நிசாமினுடைய பிள்ளைகள் பரம ஏழைகளாக ஆனார்கள் என்பதுதான் வரலாறு. கண்ணியத்திற்குரியவர்களே, எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு தர வேண்டிய மிக பெரும் சொத்து என்றால் அது மார்க்க கல்வி. ஒரு மஹல்லா உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதனுடைய மிக பெரும் அடையாளம் அந்த மஹல்லாவிலே மக்தபு மதரசாக்கள், சிறுவர்கள் கல்வி கற்பதற்குண்டான வாய்ப்புகள் எவ்வளவு தெளிவாக இருக்கிறதோ, எவ்வளவு வாய்ப்பு வசதிகள் இருக்கிறதோ, அதை வைத்துதான் அந்த மஹல்லா உயிர்ப்போடு இருக்கிறதா இல்லையா என்பதை நாம் தீர்மானிக்க முடியும். ஒரு இடத்துல, ஒரு பள்ளிவாசல்ல, ஒரு மஹல்லால சிறுவர்கள் ஓதக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது, சரி, அப்ப அந்த மதரசா, அந்த மஹல்லா என்பது உயிர்ப்போடு இருக்கிறது. தீனினுடைய அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போவதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மஹல்லாவில் இருக்கிறது என்பதை தீர்மானித்து விட வேண்டும். ஏனென்றால் இங்கே எல்லோரும் கேள்வி கேட்கப்படுவோம். தங்களுடைய பிள்ளைகள், ஊரில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஓதக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராத நிர்வாகிகள் கேள்வி கேட்கப்படுவார்கள். மதரசாவில் ஓதுவதற்குண்டான வாய்ப்புகளை நீங்கள் ஏற்படுத்தி தரவில்லை, அதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவில்லை என்கிற போது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை என்கிற போது, அந்த கல்வியை கற்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராத போது அவர்களும் பதில் சொல்லி ஆக வேண்டும். இப்படிப்பட்ட இக்கட்டான சூழல் இருக்கிற போது கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மஹல்லா என்றால் அந்த இடத்தில் அந்த மக்தபு மதரசா என்பது குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்கள் என்பது கற்பதற்கும் வாய்ப்புகள் இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளும் அதில் அங்கம் வகிக்க வேண்டும். அப்படிப்பட்ட விதம் இருக்கிறது என்றால் அந்த மஹல்லா நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளலாம், அது உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. அவர்களுக்காக போட்டிகளை நடத்துவது, அவர்களுக்காக பரிசுகளை கொடுப்பது, ஊக்கப்படுத்துவது, இவைகளை எல்லாம் அவர்களை தொடர்ந்து செய்கிற போது அவர்களும் பிள்ளைகளும் ஆர்வப்பட்டு நாம் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், நிறைய நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் மார்க்க விஷயங்கள் என்று அவர்கள் முனைப்போடு வருகிறார்கள் என்றால் நிச்சயமாக அதனுடைய நன்மைகள் நாம் மரணத்திற்கு பிறகும் நம்மை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஒரு அறிஞர் சொல்லுகிறார், இன்றைக்கு மக்தப் மதரசாக்களினுடைய சூழல் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. நாம் உலக கல்விக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை மார்க்க கல்விக்கு கொடுப்பதில்லை. இதற்காக பன்மடங்கு நாம் செலவழிக்கிறோம், நேரங்களை கொடுக்கிறோம், அதற்கு எக்ஸாம் இருக்கிறது என்று பலவிதமான தியாகங்களை செய்கிறோம் உலக கல்விக்காக. ஆனால் மார்க்க கல்விக்குண்டான அந்த முக்கியத்துவம் இந்த சமூகத்தில் குறைந்து போய்விட்டது. இது இப்படியே தொடர்ந்தது என்று சொன்னால் அவர் எச்சரிக்கையாகவே சொல்கிறார், வருங்காலத்தில் இஸ்லாத்தில் பல முர்த்தத்துகள், இஸ்லாத்தை விட்டும் வெளியேறக்கூடிய நபர்கள் உருவாகக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது என்று எச்சரிக்கையாக பதிவு செய்கிற அந்த அறிஞர் உண்மையையே சொன்னார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனவே குர்ஆனை கற்றுக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகளை எல்லா காலமும் நாமும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு தர வேண்டிய மார்க்கத்தை, நல்லொழுக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்கிறோம் என்றால் நாம் பிழைத்தவர்களாக போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு பிள்ளை அந்த பிள்ளைக்கு ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைக்கு தரக்கூடிய மிக பெரும் வெகுமதியில உயர்ந்தது என்னவென்று சொன்னால் நல்லொழுக்கம். நல்லொழுக்கத்தை, மார்க்க சட்டத்தை அவர் கற்றுத் தந்திருக்கிறார் என்றால் அவர் சிறந்த தந்தையாக இருக்கிறார். ஒரு சிறந்த வெகுமதியை அவர் தன்னுடைய பிள்ளைக்கு தந்து விட்டார் என்பதில் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட அந்த வெகுமதியை தந்த தந்தைகளாக, பெற்றோர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.